Hi, this Abirami from Thangam Tex. பியூட்டிஃபுல்லான எல்லாருமே வாண்டட் சாரி ரெக்வஸ்டடாக கேட்ட அந்த Kalyani cotton saree தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான Kalyani cotton saree. But வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் நான் வச்சிருக்கேன். ரொம்பவே கம்மி கலர்ஸ், கம்மி கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அதனால வந்து எல்லாருமே டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வந்து எப்போவுமே நான் சொல்றது தாங்க, இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்டே ஒரு சூப்பர்வான சாரி பார்த்துடலாம். ஒரு பியூட்டிஃபுல் சாரி தாங்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற சாரி. பேரட் கிரீன் கலர் சாரிக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்குமே ஒரு கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்காங்க. இதாங்க கங்கா ஜமுனா பார்டர். சாரியில ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு சூப்பர்பான ஒரு இதுதாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு ஜரி பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பல்லு பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பல்லு பிளவுஸ் தாங்க. ஒரு டார்க்கர் ஒரு வாடாமல்லி கலர் ஷேடுக்கு இந்த மாதிரி ஒரு பல்லு தாங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு. இந்த சாரியோட ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரியிலே வீவிங் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹார்ட் இன் மோட்டிவ்ல டாசில் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிளவுஸுமே ஒரு பியூட்டிஃபுல்லான சாரியோட பல்லு கலர்லேயே வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். Kalyani cotton saree நீங்க எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ்ல வாங்கியிருக்கவே முடியாது. அவ்வளோ பியூட்டிஃபுல் ப்ரைஸ் தாங்க நான் காட்டிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டர் ஒரு lotus pink colour saree. Lotus pink colour சாரிக்கு ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு டவர் கான்செப்ட்ல அழகா ஜரி ஒர்க்லேயே ஃபுல்லா ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான நேவி ப்ளூ கலர்ல இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர்லயுமே உங்களுக்கு டவர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பல்லு பிளவுஸ் பார்த்தெல்லாம் ஒரு பியூட்டிஃபுல்லான ராயல் ப்ளூ கலர்ல சாரியோட பல்லுலையுமே உங்களுக்கு டவர் கான்செப்ட் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ல கொடி மாடல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிளவுஸுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ராயல் ப்ளூ கலர்ல வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான Kalyani cotton collection பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா பிடிச்ச சாரியை டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் ஷேடு, ஒரு cream colour saree. Cream colour சாரிக்கு ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் அழகான ஒரு கான்செப்ட்ல இந்த சாரி கொடுத்துருக்காங்க. கங்கா ஜமுனா பார்டருமே இந்த சாரிக்கு வந்திருக்கும். இதாங்க சாரியோட ஃபுல் வியூ. அழகான ஒரு சாரி. இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா நாகப்பழ கலர் ஷேட்ல இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஜரியிலே ஒரு ஹார்ட் அண்ட் மோட்டிவ் லீஃப்ல ஒரு பியூட்டிஃபுல் ஜரி ஒர்க்கும் இந்த சாரியோட பல்லு கொடுத்துருக்காங்க. டாசல் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல சாரியோட பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு darker green colour saree. Darker green colour சாரிக்கு செம்மையான ஒரு மெரூன் கலர்லயும் ப்ளூ கலர்லயும் கங்கா ஜமுனா பார்டர்ல இந்த சாரியோட ஒர்க்கிங் வந்திருக்குங்க. ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் மோட்டிவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் மேங்கோ மோட்டிவ்ல உங்களுக்கு ஒரு குட்டி குட்டியான புட்டாஸ் வந்து ஜரியிலே கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு கீழேயுமே உங்களுக்கு ஒரு பிளாக் ஒரு நேவி ப்ளூ கலர் த்ரெட் மோட்டிவ்ல ஒரு குட்டி குட்டியான ஒரு டவர் கான்செப்டும் வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஜரியிலே உங்களுக்கு சாரியோட பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பிளவுஸ் பார்த்தலாம். இதாங்க சாரியோட பல்லு. மெரூன் கலர்ல சாரிக்கு பல்லு வந்திருக்கும். பிளவுஸுமே உங்களுக்கு மெரூன் கலர்லயே கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் பண்ணா. இந்த சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பாத்தீங்கன்னா செம்மையான கலருங்க. ஒரு மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மயில் கழுத்து கலர் சாரி தாங்க இந்த சாரி. சூப்பர் பியூட்டிஃபுல் சாரிங்க இந்த சாரி. ஒரு பிங்க் கலர் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கிடையாது, வந்து கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு ப்ளூ கலர்லயும் இன்னொரு சைடு பிங்க் கலர்லயும் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the saree உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி குட்டியான இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் கான்செப்ட்ல ஜரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பிளவுஸ் பார்த்தெல்லாம். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இதுதாங்க சாரியோட பல்லு போர்ஷன். சூப்பர்பான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரியிலே உங்களுக்கு சாரியோட பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே உங்களுக்கு மெரூன் கலர்ல இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் பிளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதுலேயே நம்ம பார்க்க போற அடுத்த சாரி என்னன்னா பேரட் கிரீன் கலர் சாரி. ஒரு டார்க்கர் பேரட் கிரீன் கலர் சாரிக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல குட்டி குட்டி புட்டாஸ் வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் தாங்க. பிங்க் கலர் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இந்த சாரியோட டபுள் சைடுமே பார்டர் வந்திருக்கும். ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல புட்டாஸ் வந்திருக்கும். இந்த சாரியோட பல்லு பார்த்தெல்லாம் சூப்பர் பியூட்டிஃபுல்லான மெரூன் கலர்ல சாரிக்கு பல்லு, பிளவுஸுமே மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி சூப்பர் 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 பியூட்டிஃபுல்லான ஒரு cream colour saree. Cream colour சாரிக்கு ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு எந்த ஒரு டிசைனுமே இருக்காதுங்க. ஃபுல்லி பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பல்லு மட்டும் உங்களுக்கு ஜரியில கொடுத்துருக்காங்க. பார்டருமே உங்களுக்கு ஜரியிலே வந்திருக்கும். காப்பர் ஜரி வீவிங்ல சூப்பர் பியூட்டிஃபுல் Kalyani cotton தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட பல்லு பார்த்தெல்லாம் ஒரு சூப்பர்பான இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்திருக்கும். பெரிய பெரிய ஸ்ட்ரைப் மோட்டிவ்ல மேங்கோ மோட்டிவ்ஸும் மேங்கோ மோட்டிவ் பிளஸ் இந்த மாதிரி ஒரு மயில் மோட்டிவும் கொடுத்துருக்காங்க குட்டி குட்டியா. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி மாடல் டிசைன், ஒரு குட்டி ஸ்ட்ரைப்ல கொடி மாடல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பல்லு பார்த்தல் பிளவுஸ் பார்த்தெல்லாம் ஒரு சூப்பர்பான பிளவுஸ் தாங்க. பிங்க் கலர்லேயே உங்களுக்கு சாரிக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் பண்ணா. இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
Black colour saree, black colour Kalyani cotton ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பாத்தீங்களா எவ்வளோ சூப்பர்பான ஒரு Kalyani cotton saree. All over the saree உங்களுக்கு ஒரு ஜரியிலே ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் மேங்கோ மோட்டிவ் இந்த மாதிரியும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனும் கொடுத்துருக்காங்க. சாரி பார்த்தீங்கன்னா கங்கா ஜமுனா பார்டருங்க. கங்கா ஜமுனா பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரியிலே வந்திருக்குங்க. ஒரு பிங்க் கலரும் ப்ளூ கலரும் கலந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பார்டர் தாங்க இந்த சாரி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் மோட்டிவ், த்ரெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரெட்லேயே உங்களுக்கு ஒரு டவர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் சாரி உங்களுக்கு ஜரியிலே வந்திருக்கும். சாரியோட பல்லு பிளவுஸ் பார்த்தலாம் ஒரு வாடாமல்லி கலர் ஷேட்ல சாரிக்கு இந்த மாதிரி ஒரு பல்லு ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரியிலே ஒரு லீஃப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி தாங்க. Cream colour saree. Cream colour சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூங்க. செம்மையான ஒரு மயில் ப்ளூ கலர் சாரி. மயில் ப்ளூ கலர் சாரிக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல ஜரி பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த சாரியோட பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி வீவிங் ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு த்ரெட் மோட்டிவ்லேயே புட்டாஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான ஃப்ளவர் புட்டா கான்செப்ட் இந்த சாரியை பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பார்த்தெல்லாம் சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மயில் ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு, ஆல் ஓவர் the பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலே டிசைன் கொடுத்துருக்காங்க. மயில் மோட்டிவ்ஸே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரைப்ல கொடி மாடல் டிசைன் கொடுத்துருக்காங்க. டேசில் ஒர்க் கூட பார்க்கும்போது இந்த சாரி ரொம்பவே அழகா இருக்கு. பிளவுஸுமே உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி ஒரு மயில் கிரீன் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து beautiful beautiful Kalyani cotton saree பார்க்க போறோம். கண்டிப்பா பொறுமையா வந்து வீடியோவை வாட்ச் பண்ணுங்க. எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்க போகுது. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர் சாரி. ஒரு மஸ்டர்ட் கலர் சாரிக்கு ஒரு சூப்பர்பான ஒரு கான்ட்ராஸ்டான இந்த மாதிரி ஒரு பார்டர் வந்திருக்கும். கங்கா ஜமுனா பார்டர் மெரூன் கலர்லயும் ப்ளூ கலர்லயும் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல குட்டி குட்டி புட்டாஸ் வச்சு ரொம்ப ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி தாங்க இந்த சாரி. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஜரியிலே கொடுத்துருக்காங்க. ஒரு மெரூன் கலர்ல ஜரி, அழகான ஒரு பிளவுஸுமே மெரூன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சவங்க மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Kalyani cotton சாரி வந்து மோஸ்ட்லி எனக்கு வீடியோ போடுங்க, Kalyani cotton தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டவங்களுக்காகவே நான் இந்த வீடியோ வந்து கொடுத்துட்டு இருக்கேன். பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு மல்கோவா மாம்பழ கலர் சாரி. அப்படியே அந்த கலர்லேயே இருக்குங்க. சூப்பர் பியூட்டிஃபுல்லான கலர் தாங்க இந்த சாரி. ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல பார்க்கவே ரொம்ப ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஸ் லீஃப் மோட்டிவ்ல குட்டி குட்டியான ஒரு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பிங்க் கலர்லயே. சாரியோட பார்டருமே ஒரு ஜரியிலே கொடுத்துருக்காங்க. ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸ்லேயே ஒரு கனெக்டட் டிசைன் மாதிரி ஒரு அழகான ஒரு இந்த saree கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லுமே ஒரு பிங்க் கலர்ல இந்த மாதிரி ஒரு ஜரியிலே ஒரு பெரிய ஸ்ட்ரைப் சின்ன ஸ்ட்ரைப் மோட்டிவ்ல, பெரிய ஸ்ட்ரைப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய மேங்கோஸும் கீழே ஸ்ட்ரைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி மாடல் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸுமே பிங்க் கலர்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி ஒரு cream colour saree. Cream colour சாரிக்கு நாகப்பழ கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்டான இந்த மாதிரி ஒரு பல்லு வந்திருக்கும். இந்த சாரியோட பார்டருமே உங்களுக்கு ஜரியிலே ஒரு பியூட்டிஃபுல்லான நாகப்பழ கலர் ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரியிலுமே ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு புட்டாஸ் பார்த்தீங்கன்னா நாகப்பழ கலர்லேயே புட்டாஸ் வந்திருக்கும். ஒரு குட்டி குட்டியான மேங்கோ மோட்டிவ்ஸ்ல அழகா கொடுத்துருக்காங்க. சாரிக்கு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மயில் மோட்டிவ்ஸ் ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்ட்ரைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த சாரியோட பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நாகப்பழ கலர்லேயே கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கழுத்து கலர் சாரி. மயில் கழுத்து கலர் சாரிக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கங்கா ஜமுனா பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பார்டர் ஒரு ஜரிலே பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரிக்குமே பல்லு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான மெரூன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி பேட்டர்னுங்க, அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரி. சாரியோட பிளவுஸுமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர்லேயே வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்கள்கிட்ட பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர் சாரி. சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? மஸ்டர்ட் கலர் சாரிக்கு சூப்பர்பான ஒரு ஜரியிலே உங்களுக்கு ஒரு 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 குண்டு குண்டு மேங்கோ மோட்டிவ் மாதிரி பார்க்கவே ரொம்ப ரொம்பவே அழகா இருக்கு. ஃபுல்லாவே ஜரியில கொடுத்துருக்காங்க. கங்கா ஜமுனா பார்டர் வந்திருக்கும். மெரூன் கலர்லயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர்லயும் கொடுத்துருக்காங்க, ராயல் ப்ளூ கலர்ல. சாரியோட பல்லு பத்தலம் இதாங்க சாரியோட பல்லு போர்ஷன். மெரூன் கலர்ல இப்படி ஒரு சூப்பர் ரிச்சான போர்ஷன்ல இந்த சாரியோட பல்லு வந்திருக்குங்க. சாரியோட பிளவுஸுமே ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் வந்திருக்கும். சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நான் காட்ட போற எல்லா Kalyani cotton சாரியோட ரேஞ்சுமே 599 ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க காட்டிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போற saree green colour saree. Green colour சாரிக்கு கங்கா ஜமுனா பார்டர்ல ஆல் ஓவர் the saree கொடுத்துருக்காங்க. கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியான இந்த மாதிரி ஒரு ஜரி பேட்டர்ன்ல வந்திருக்கும். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர்ல பல்லு, பிளவுஸுமே மெரூன் கலர்ல வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி ஒரு lotus pink colour saree. Lotus pink colour சாரீக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்களா? அழகான இந்த சாரீக்குமே உங்களுக்கு ஃபுல்லாவே ஜரியில வராது. இந்த மாதிரி ஒரு கோபுரம் கோபுரம் டிசைன்ல அழகா கொடுத்துருக்காங்க. சாரீக்கு பல்லு பிளவுஸ் பார்த்தலாம். ஒரு பெரிய பெரிய கோபுரம் டிசைன்ல இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஒரு பியூட்டிஃபுல்லான பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே ஜரி பேட்டர்ன். அழகான இந்த சாரிக்குமே பிளவுஸ் உங்களுக்கு மெரூன் கலர்ல வந்திருக்கும். சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி, ஒரு செம்மையான ஒரு royal blue colour saree. Royal ப்ளூன்னு சொல்லலாம், மயில் ப்ளூ கலர்னு சொல்லலாம். அழகான இந்த சாரியோட ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல சாரியோட கான்ட்ராஸ்டா பல்லு கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு ஜரியிலேயே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரியிலேயே கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். செம்மையான இந்த சாரிக்கு ஜரியிலேயே உங்களுக்கு பல்லு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி சூப்பர் பியூட்டிஃபுல் சாரி. ஒரு செம்மையான ஒரு onion pink colour saree. Onion pink colour சாரிக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஜரியிலே உங்களுக்கு டவர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு த்ரெட் மோட்டிவ்ல டவர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல சாரியோட பல்லு பிளவுஸ் வந்திருக்கும். பல்லுலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோபுரம் டிசைன் வந்திருக்கும். சாரி ரேஞ்ச் வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு cream colour saree. Cream colour சாரிக்கு கங்கா ஜமுனா பார்டர்ல பார்க்கவே ரொம்ப ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி புட்டாஸ் கான்செப்ட்ல ஜரியிலே உங்களுக்கு வீவிங் வந்திருக்கும். கங்கா ஜமுனா பார்டர் வந்திருக்கும். இந்த சாரியோட பல்லு பார்த்தெல்லாம் இதாங்க பல்லு. ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல சாரிக்கு பல்லு பிளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு royal blue colour saree. Royal blue colour சாரிக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the sorry உங்களுக்கு மெரூன் கலர்லயே ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல த்ரெட் புட்டா கான்செப்ட்ல ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. சாரியோட கான்ட்ராஸ்டான ஒரு மெரூன் கலர்ல பல்லு, பல்லுலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மயில் மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. மேங்கோ மோட்டிவ்ஸ் வந்திருக்கும். டவர் கான்செப்ட் வந்திருக்கும். அழகான இந்த சாரியோட ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி ஆரஞ்சு கலர் சாரிக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? ஆரஞ்சு கலருக்கு எப்பவுமே பிளாக் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ஒரு ஜரியிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி டவர் கான்செப்ட்ல இந்த saree கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர்வான டவர் கான்செப்ட்ல பார்டர் வந்திருக்கும். சாரியோட பல்லு பிளவுஸுமே டவர் கான்செப்ட்லேயே கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போற saree ஒரு நாகப்பழ கலர் saree. நாகப்பழ கலர் சாரிக்கு கிரீன் கலர்ல சாரிக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு ஒரு குட்டியான ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸ்குள்ள உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வர மாதிரி அழகான ஒரு மோட்டிவ்ஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் மோட்டிவ்ஸ் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பார்டர் வந்திருக்கும். பார்டருமே உங்களுக்கு கிரீன் கலர்ல மயில் மோட்டிவ்ஸ் வச்சு டைமண்ட் மோட்டிவ்ஸ் வச்சு அழகான ஒரு ஒர்க்கிங்ல இந்த சாரியோட பார்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பல்லுமே உங்களுக்கு மயில் மோட்டிவ் வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா sea blue colour saree. Sea blue colour சாரிக்கு ஆனியன் பிங்க் கலர் சாரியோட பல்லு பிளவுஸ் வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல டவர் கான்செப்ட் வச்சு சாரிக்கு பார்டர் வந்திருக்கும். மேலேயும் உங்களுக்கு ஆல் ஓவர் the saree ஜரியிலேயே உங்களுக்கு டவர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஆனியன் பிங்க் கலர்ல சாரிக்கு பல்லு பிளவுஸ் வந்திருக்கும். சாரி ரேஞ்ச் வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரி ஒரு டார்க்கர் ஒரு வாடாமல்லி கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு மெரூன் கலர்ல சாரியோட பார்டர் வந்திருக்கும். பல்லு பிளவுஸுமே மெரூன் கலர்ல வந்திருக்கும். இந்த சாரிக்கு பல்லுல மட்டும்தான் உங்களுக்கு ஜரி வந்திருக்கும். கீழே பார்டர்ல ஜரி வந்திருக்காது. ஃபுல்லாவே த்ரெட் வீவிங். அழகான இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற சாரி நாகப்பழ கலர் சாரி. நாகப்பழ கலர் சாரிக்கு கிரீன் கலர்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க ஆல் ஓவர் the sorry. இந்த மாதிரி ஒரு குட்டியான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல ஒரு ஃபுல்லாவே த்ரெட் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. பார்டர்லயும் சரி வரும், பல்லுலையும் சரி வரும். பிளவுஸும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளைனான ஒரு மோட்டிவ்ஸ் வந்திருக்கும். கீழே பிளவுஸ்ல இந்த பார்டர்ல ஜரி வந்திருக்கும். இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போற saree maroon colour saree. Maroon colour சாரிக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற saree green colour saree. Green colour சாரிக்கு இந்த மாதிரி ஒரு நாகப்பழ கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the saree zari பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க ஒரு டவர் கான்செப்ட்ல. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கோபுரம் டிசைனுக்கு மேல உங்களுக்கு திலகம் லீஃப் போற மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. காயின் மோட்டிவ்ஸும் கீழே ஒரு சின்ன குட்டி ஸ்ட்ரைப்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ரேஞ்சுமே வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு onion pink colour saree. Onion pink colour சாரிக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர்ல சாரியோட கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்திருக்கும். நேவி ப்ளூ கலர்ல சாரிக்கு பார்டர் வந்திருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர்ல வந்திருக்கும். ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க.
இந்த சாரியோட பிளவுஸுமே ஜரிலே வந்திருக்கும். சாரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்பான ஒரு வண்டர்ஃபுல் Kalyani cotton saree எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். எல்லா கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல் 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 கலெக்ஷன் தாங்க. காம்பினேஷனும் சரி, கலரும் சரி, டிசைனும் சரி, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங் கூட கொடுத்துட்டு இருக்கேங்க. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வாட்ச் பண்ணி ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு சாரி சிங்கிள் பீஸ் மட்டும் தான் காட்டியிருப்பேன். எல்லா சாரியுமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான வீடியோ மீட் பண்றேன். பாய்.